எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்காக வெறும் ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா கொடுக்கிறோம். இந்த விலையில பார்த்தீங்கன்னா எங்கேயுமே நாங்கள் வாங்க முடியாது. ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு போகிற இந்த ஆடைகள் எல்லாம் வெறும் ஆயிரத்தி இருநூறுவாக்கு கொடுக்குது.
சைஸ் இருக்குது எல்லாத்துலேயும். ஆஃபரில் வச்சுருக்கோம்.
ஆஹா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு விற்கிற ஆடைகள் எல்லாம் இங்கே ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா.
இதுக்கு பதினஞ்சு வீத டிஸ்கவுண்ட்.
வணக்கம் நாங்கள் நினைப்பேன் யாழ்ப்பாணம் குறிப்பாக சுன்னாகம் பகுதியில், அதாவது பார்த்தீங்கன்னா சுன்னாகம் சிக்னலில் இருந்து நீங்கள் கேகே பக்கம் வரைக்குள்ள இடையே பார்த்தீங்கன்னா என்எஸ்பி பேங்க் இருக்குது. என்எஸ்பி பேங்க் முன்னால் பார்த்தீங்கன்னா அகி ரெயின்போ ஃபேஷன் சொல்லி அவங்க ஷாப் இருக்குது. அவங்க பார்த்தீங்கன்னா மெகா ஆஃபர் கொடுத்துக்கொண்டிருக்காங்க. எல்லா ரசிக்கும் பார்த்தீங்கன்னா தீபாவளியை ஒட்டி மெகா ஆஃபர் போய் கொண்டிருக்காங்க. அந்த ஆஃபரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வணக்கம் தங்கச்சி, என்ன மாதிரி ஆஃபர் போட்டிருக்கீங்க?
வணக்கம். இங்கே வழமையாகவே எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் பதினஞ்சு வீதத்தில் ஆஃபர் ஆஃபர் இருக்குது.
ஆ
இப்போ நாங்கள் முப்பது வீதம் நாற்பது வீதம் ஆஃபர் ஒன்று போட்டிருக்கோம். ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா கவுன் எடுத்தால் ரெண்டு எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆஹா
மூவாயிரம் ரூபா கவுன் எடுத்தீங்கன்னா ஆற ஐயாயிரத்தி ஐநூறுரூவா போடுவோம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கவுன் நீங்கள் ரெண்டு எடுத்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா. அப்படி ஆஃபர் இருக்குது நிறைய.
அப்படி பார்த்தீங்கன்னா விசேட விலைகளை போட்டிருக்கேன். நீங்கள் நிற்கிற மாதிரி சாதாரணமான ட்ரெஸ்ஸுகள் இல்லை, எல்லாம் பார்த்தீங்கன்னா தரமான குவாலிட்டியான ட்ரெஸ்ஸுகள். நார்மலாக ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் விற்கிற ட்ரெஸ் எல்லாம் வெறும் ஆயிரத்தி ஐநூறு அப்படி உங்களுக்கு போட்டு கொண்டிருக்கிறேன். நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா குறிப்பாக ட்ரெஸ்ஸை காட்டிக்கணும். அது பிறகு பார்த்தீங்கன்னா உள்ளே போய் பார்க்கலாம். தொடர்ந்து வந்து பேருந்து கடைசி வீடியோ கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர்களை நான் பார்த்துக்கலாம். குறிப்பிட்ட ட்ரெஸ்ஸில் காட்டிக்கணும் வாங்க பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸுகள்லாம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிப்பாங்க. இதெல்லாம் வெறும் ஆயிரத்தி அஞ்சூறுவா கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ் எல்லாம் காட்டுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்காக வெறும் ஆயிரத்தி அஞ்சூறுவா கொடுக்கிறோம். இந்த விலையில பார்த்தீங்கன்னா எங்கேயுமே நாங்கள் வாங்க முடியாது. அதாவது குவாலிட்டியான ட்ரெஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான ட்ரெஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அஞ்சூறு அப்படி உங்களுக்கு கொடுத்துக்கொண்டிருக்கிறோம். நீங்கள் வேண்டிய மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ட்ரெஸ்ஸுகளை வந்து சூஸ் பண்ணி வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இந்த மாதிரி வெறும் ஆயிரத்தி அஞ்சூறு அப்படி கொடுத்து கொண்டிருக்கிறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹை குவாலிட்டியான ட்ரெஸ்ஸுகள் தான். இந்த குவாலிட்டியான ட்ரெஸ் எல்லாமே வெறும் ஆயிரத்தி அஞ்சூறு கொடுக்கிறோம். உங்களுக்கு வேண்டிய கலர்ஸ் வேண்டிய டிசைனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதிலேயே பார்த்து செலக்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் தான் இருக்கும். தீபாவளியோட முடிஞ்சிடும். நேரத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆஃபரில் போகிற ட்ரெஸ்ஸுகளை பார்த்தீங்கன்னா நல்ல ட்ரெஸ்ஸுகளை நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கலாம். இப்போ வந்து நல்ல ட்ரெஸ்ஸுகள்லாம் போய் நேரத்துக்கு வந்து பாருங்க. நல்ல ட்ரெஸ்ஸுகளை நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடியோ இறுதியில் பார்த்தீங்கன்னா வெளியாக வந்து உங்களுக்கு காட்டிக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமைய சொல்லி பார்க்கலாம். கிஃப்ட்டுகள் வழங்குறார். போன முறை பார்த்தீங்கன்னா அரை பவுன் தங்கச்சங்கிலி படி பத்து பேருக்கு வழங்கினா இப்படியெல்லாம் யாருமே வழங்க மாட்டாங்க. இல்லை பார்த்தீங்கன்னா நாங்கள் உழைச்சி உழைச்சி பொக்கெட்டுக்கு தான் போடுவாங்க. ஆனால் அண்ணா பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு மக்களுக்கு தன்னை தானும் உழைக்கணும், அதே மாதிரி மக்களும் சந்தோஷப்படணும்னு சொல்லி அண்ணா போன முறை இப்படியான உதவிகள்லாம் பார்த்தீங்கன்னா செய்திருந்தவர். சரி, நாங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த எங்கள் அண்ணாட ஷாப்பில் என்ன மாதிரியான ஆஃபர்லாம் போகுது, என்ன மாதிரி விலைகள் எல்லாம் போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். தங்கச்சி போய் கதைக்கலாம், என்ன மாதிரி ஆஃபர்லாம் போகுதுன்னு சொல்லி தெரிஞ்சு கொள்ளலாம். டிஷர்ட் ஒன்று இருக்குது பாருங்களேன். பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுண்ட டிஷர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க.
இதெல்லாம் நல்ல மெட்டீரியல் பாவிக்கக்கூடிய.
ஆஹா பாருங்க இங்கே பார்த்தீங்கன்னா நியூ ஸ்டாக் நிறைய வந்திருக்குது. நிறைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டாக்குகள் இப்போ இறக்கி வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே வந்து வாங்கக்கூடிய மாதிரி.
இதுவும் எல்லா சைஸ்லேயும் இருக்குது.
ஆஹா
ப்ரைஸும் குவாலிட்டி குவாலிட்டியான ட்ரெஸ் தான்.
ஆஹா ஆ பாருங்க இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற கலர்ஸ் இருக்குது.
ப்ரைஸும் ஓகே.
கலர்ஸ் எல்லாம் இருக்குதா?
ஓ, எல்லா கலர்ஸும் இருக்குது.
ஆஹா பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு வேண்டிய ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா வேண்டிய டிஷர்ட் ஐட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு வேண்டிய கலர் பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க.
எப்படி இருக்குன்னு சொல்லி.
எல்லா ட்ரெஸ்ஸுமே நாங்கள் ஹேங் பண்ணி வச்சுக்கோம்.
ஆஹா,
நீங்கள் வந்தீங்கன்னா ஈஸியாக பார்த்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே. இதெல்லாம் பாருங்க கைஸ் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இதில் ஹேண்ட்பேக்குன்ற பிக் பார்த்தீங்கன்னா முன்னால் போட்டிருக்கிறேன், அவ்வளோத்துக்கு அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்க.
இது ஃபினஃபோம் ஃப்ராக்.
ஆ
இதோட ப்ரைஸ் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா.
ஆஹா
இதுக்கு பதினஞ்சு வீத டிஸ்கவுண்ட் இருக்குது.
ஆ
மற்றது காமனாக இது எல்லாருமே போடலாம், ஃப்ரீ சைஸ்.
இதே நிறைய கலர்ஸ் வச்சுருக்கீங்க போல என்ன பாருங்க கைஸ், இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது.
ஓ, இல்லை நிறைய கலர்ஸும் இருக்குது.
உங்களுக்கு வேண்டிய கலர்ஸை பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதெல்லாம் பாருங்க, மெரூன் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு வடிவாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வியர் பண்ணிட்டு போனால் உங்களுக்கு கொஞ்சம் பிரைட்டாக காட்டும் பாருங்க. அப்படியே ட்ரெஸ்ஸுகள் பார்த்தீங்கன்னா நிறைய வச்சிருக்கணும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வேணுமெண்டா கூட இங்கே கலர்ஸ் இருக்குது. வேண்டிய கலர்ஸை பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கலாமா? இதெல்லாம் நார்மலாக என்ன ப்ரைஸ் போடுறது?
ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறு.
இதெல்லாம் இப்போ ஆயிரத்தி இருநூறு அப்படி போட்டிருக்கீங்க. என்ன உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி இருநூறு அப்படி போட்டிருக்கிறோம். இதில் உள்ள கலெக்ஷன்ஸை பாருங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி வேண்டிய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் வந்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு அப்படி வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. வேண்டிய மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி இருநூறுவா தான். எல்லாம் பாருங்கள், இந்த குவாலிட்டியான ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு அப்படி உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த விலைக்கு நீங்கள் வெளியால் எங்கேயுமே வாங்க முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆஃபரில் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆயிரத்தி இருநூறு அப்படி இந்த ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
இது வந்து டிஷர்ட். இது கேர்ள்ஸ் கூட ஜீன்ஸுக்கு டெனிம் ஸ்கர்ட்டுகளுக்கு போடக்கூடிய மாதிரி இருக்கும். ஷார்ட் டிஷர்ட் சைஸும் இருக்குது, மீடியத்தில் இருந்து.
வேண்டிய சைஸில் வேண்டிய கலர்ஸ் நாங்கள் சூஸ் பண்ணலாம். என்ன இதான் ஜீன்ஸுக்கு போட்டால் வேறு லெவலில் இருக்கும் பாருங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வச்சிருக்கீங்கன்னா வேண்டிய கலர்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கி போடக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த க்ரீன்லாம் பாருங்க, எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர் ஜீன்ஸுக்கு போட்டிங்கன்னா அவ்வளோத்துக்கு எடுத்து எடுத்து காட்டும் பாருங்க. பிடிச்சிருந்தா இதெல்லாம் நீங்கள் வந்து வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வேண்டிய மாதிரி பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கான டிஷர்ட் ஐட்டங்கள் நீங்கள் வந்து வாங்கக்கூடிய மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான ட்ரெஸ்ஸுகள் தான் பாருங்க. வேண்டிய கலரில் நீங்கள் சூஸ் பண்ணலாம். இதில் பாடி ஸ்ப்ரே சென்ட் எல்லாம் இருக்கு என்ன? இதில் என்ன மாதிரி தங்கச்சி?
ம் இது பாய்ஸும் வாங்கிக்கலாம், கேர்ள்ஸும் வாங்கிக்கலாம்.
ஆஹா, பாருங்க, சென்ட் ஐட்டங்கள் பாடி ஸ்ப்ரே எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபரில் போய் கொண்டிருக்குது பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. உங்களுக்கு வேண்டிய சென்ட் ஐட்டங்கள் இதெல்லாம் நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கலாம். நிறைய காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம் இங்கே வச்சுருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. வேண்டிய மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. இல்லை ஹேண்ட்பேக் ஐட்டம் இல்லாமல் இருக்குது. வேண்டிய ஹேண்ட்பேக்கை நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கலாம். ஹேண்ட்பேக்கெல்லாம் என்ன மாதிரி தங்கச்சி இருக்குது?
எல்லா ப்ரைஸ்லேயும் இருக்குது.
ஆஹா ஆஹா
வெளியில் கூட ப்ரைஸ் இது. இது ஆயிரத்தி அறநூறு, ஆயிரத்தி எழுநூறு அப்படி ப்ரைஸில் இருக்குது. மெட்டீரியலும் ஓகே, பா நல்லா பாவிக்கக்கூடிய மெட்டீரியல். இதுவும் ஃப்ராக் மாடல் தான்.
ஆஹா
இதுவும் நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ப்ரைஸ் அடிச்சிருக்கு. இதுக்கு பதினஞ்சு வீத டிஸ்கவுண்ட் இருக்குது. மற்ற குவாலிட்டியாகவும் இருக்கும், சைஸும் இருக்குது, எல்லா சைஸும் இருக்குது.
ஆஹா ஆஹா கலர்ஸும் இருக்குது, சைஸும் இருக்குது.
மீடியத்தில் இருந்து டூ எக்ஸ்.
என்ன பாருங்க, உங்களுக்கான கலர்ஸும் இருக்குது.
ஓ,
அதில் பார்த்தீங்கன்னா சைஸ்களும் இருக்குது. நீங்கள் பார்த்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது பாய்ஸ்ட ஷர்ட் மாடல். இது ஜீன்ஸ், ஜீன்ஸுக்கும் போடலாம், கொமனாக எல்லாரும் போடலாம்.
ஆஹா
கேர்ள்ஸ் சைஸ் இருக்குது எல்லா சைஸுக்கும்.
ஆஹா நல்ல மெட்டீரியல் என்ன?
இது நல்ல மெட்டீரியல் பாவிக்கும்.
ஆஹா, ஜீன்ஸுக்கெல்லாம் போட்டு போனால் நல்லா இருக்குமே.
கேர்ள்ஸ் கூடுதலாக போடுறது.
ஆஹா.
ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா அடிச்சிருக்கு. பதினஞ்சு வீத டிஸ்கவுண்ட் இருக்குது.
இது மட்டும் இல்லை, வேறு வேறு ஷர்ட், அதான் வேறு வேறு ஷர்ட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
வேறு வேறு கலர்ஸ்லேயும் இருக்குது.
பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி இதெல்லாம் பாருங்க. இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் இருக்குது. நீங்கள் கலர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா யோசிக்க தேவை, வேண்டிய கலரில் பார்த்தீங்கன்னா வேண்டிய சைஸில் நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கலாமா?
இதுவும் ஜீன்ஸுக்கு போடக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆஹா.
இது காமனாக டெனிம் ஸ்கர்ட் ஜீன்ஸ் அப்படி போடலாம்.
ஆஹா.
சைஸும் இருக்குது இதில் எல்லா சைஸும். பதினஞ்சு வீத டிஸ்கவுண்ட் இருக்குது எல்லாத்துக்கும்.
ஆஹா. நான் டிஸ்கவுண்டோட கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்களா? என்ன?
இதில் ஜீன்ஸ் டெனிம் ஸ்கர்ட் எல்லாத்துக்கும் காமனாக போடலாம். ஷார்ட் ப்ளவுஸ் இதுவும் சைஸும் எல்லா ஃப்ரீ சைஸு எல்லா சைஸும் இருக்குது.
ஆஹா. எத்தனை கலர்ஸில் இருக்குது?
இது மூன்று கலர்ஸில் இருக்குது. இது பெரியாக்கள் போடக்கூடிய மாதிரி ப்ளவுஸ். இதில் எல்லா சைஸும் இருக்குது. பெரியாக்களோட சைஸ் எல்லா சைஸும் இருக்குது.
ஆஹா. ஆ, கலர்ஸும் இருக்குண்ணே.
கலர்ஸு கலர்ஸும் இருக்குது. எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குது.
ஆஹா.
நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கலாம் என்ன கலர்ஸ்ண்டு. சைஸும் இருக்குது. இது பெரியாக்கள் கூட போடக்கூடிய ப்ளவுஸ் தான் இது.
ஆஹா. இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான ப்ளவுஸ் ஐட்டங்கள் இருக்குது. இதுலேயும் நாங்கள் சூஸ் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, உங்களுக்கு தேவையான மாதிரி பார்த்தீங்கன்னா இதுகளை நாங்கள் எடுக்கலாம். இதே மாதிரி உங்களுக்கு கலர்ஸ் எல்லாமே இருக்குது.
இது காமனாக ஜீன்ஸுக்கு டெனிம் ஸ்கர்ட்டுக்கு போடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆஹா.
இதில் சைஸ் எல்லா சைஸும் இருக்குது.
ஸ்ட்ராங்கான மெட்டீரியல் என்ன?
ஓ, ஸ்ட்ராங்காக இருக்கும், பாவிக்கும் நல்லா.
பார்க்க நல்ல மெல்லிய மெட்டீரியல் நினச்சின்னா சும்மா ஸ்ட்ராங்காக இருக்குது. பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹா.
சைஸும் இருக்குது இதில் எல்லாத்துலேயும். ப்ரைஸும் இது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா.
ஆஹா.
பதினஞ்சு வீத டிஸ்கவுண்ட் இருக்குது இதுக்கு எல்லாத்துக்கும்.
ஓகே. இது ஜீன்ஸ் ஸ்கர்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் என்ன?
ஓ, ஜீன்ஸுக்கு டெனிம் ஸ்கர்ட்டுக்கு எல்லாம் ஓகேயாக இருக்கும் ஷோர்ட்டாக போட.
பாருங்க ஐஸ். ம்.
இது ஃப்ராக் மாடல். மீடியத்துலேருந்து டூ எக்ஸ்எல் சைஸ் மட்டும் இருக்குது. இதில் எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குது.
ஆஹா.
மெட்டீரியலும் ஓகே, பரவாயில்ல.
ஆஹா.
எல்லா சைஸும் இருக்குது.
இதில் இந்த ஒயிட்டெல்லாம் பாருங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு வேண்டிய மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கலாம். பாருங்க, இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நார்மலாக அது கிளாஸுகளுக்கெல்லாம் நார்மலாக வியர் பண்ணி கொண்டு போகக்கூடிய மாதிரி ட்ரெஸ்ஸுகள்லாம் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அங்காலையும் இருக்குது பாருங்க.
இது ஹாட் மாடல் ஃப்ராக்.
ஆஹா.
இதில் கலர்ஸ் இருக்குது. எல்லா கலர்ஸ்லேயும் நீங்கள் எடுக்கலாம்.
ஆஹா.
இதில் சைஸும் எல்லா பெரிய ஆட்கள்லேருந்து சின்ன ஆட்கள் வரைக்கும் இருக்குது சைஸும்.
ஆ, செம்மையாக இருக்குது. செம்ம யூனிக்கான டிசைன் உண்டு. பாருங்க எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லி நார்மலாக கிளாஸுகளுக்கெல்லாம் போட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது கிளாஸ்களுக்கு போட்டு போகலாம்.
ம்.
இது ஒரு ஃப்ராக் மாடல். இதுக்கு நீங்கள் எங்கள்கிட்ட கோட்டும் இருக்குது, டெனிமிலையும் இருக்குது, எல்லா டிஷர்ட்டும் இருக்குது.
ஆஹா.
நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கோட்டும் போடலாம், டிஷர்ட்டும் போடலாம். வழமையாகவே கிளாஸ்களுக்கு வேக பண்ணிக்கொண்டு இது போகலாம். இதோட ப்ரைஸ் வந்து மூவாயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா. பதினஞ்சு வீத டிஸ்கவுண்ட் இருக்குது. இதுக்கு எங்கள்கிட்ட கோட்டும் டிஷர்ட்டும் இருக்குது.
கலர்ஸ் காட்டுறீங்களா?
இதில் இருக்கிற கலர்ஸ் பிங்க் கலர் இருக்குது, pink colour, butter colour, blue colour, எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குது.
ஆஹா.
இது வந்து வீ வெட்டு வெட்ட மாதிரி கவுன் உண்டு. இதில் ஸ்ட்ரெச்சபிள் இருக்குது, சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. கலர்ஸும் இருக்குது, பட்டர் கலர், இந்த கலர்ஸ்கள் இருக்குது. இது ஃப்ராக் கொண்டு இது நீங்கள் கிளாஸுக்கு போடலாம், காமனாக எல்லாத்துக்கும் போடலாம்.
ஆஹா.
இது நல்ல டிசைனில் இருக்குது. இது இந்த ப்ரைஸ் வந்து நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா. பதினஞ்சு வீத டிஸ்கவுண்ட் இருக்குது இதுக்கு. கிளாஸுக்கு போடலாம். வேறு வேறு டிசைனில் கலர்ஸ்லேயும் இருக்குது. இந்த கலர்ஸில் இருக்குது, இந்த கலர்ஸ்லேயும் இருக்குது.
ஆஹா.
இதுவும் நான் முதல் காட்டின ஃப்ராக் மாதிரி தான். இதுலேயும் எல்லா சைஸ்லேயும் இருக்குது, கலர்ஸும் இருக்குது, எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குது.
ஆஹா
லைட் கலர்ஸ் டார்க் கலர்ஸ்லேயும் இருக்குது.
சரி. ம்
இது ஒரு ஸ்டைலான கவுன் ஒன்று தான். அதே மாதிரி வேறு வேறு டிசைன்கள்லேயும் இருக்குது. இந்த கலர்ஸும் ஓகே, சைஸும் எல்லா சைஸும் இருக்குது.
ஆஹா
ப்ரைஸும் வந்து இந்த ப்ரைஸ் வந்து மூவாயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா, பதினஞ்சு வீத டிஸ்கவுண்ட் இருக்குது இதில்.
ஆஹா பாருங்க என்ன மாதிரி இந்த ட்ரெஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜுனிக்கா டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் உங்களுக்கு லுக்காக தெரிவிங்க. அவரது பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல கலர்ஸில் நல்ல நல்ல ஸ்டைலில் நல்ல ஸ்டைலாக டிசைனில் பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் சூஸ் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது மட்டும் இல்லை, இங்கே இப்படி கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அங்கே இன்னும் ஒரு ஜுனிக்கான டிசைன் இருக்குது பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஆஃபரில் வந்து கொண்டிருக்கிறோம். பதினஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட். நீங்கள் உள்ள எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய கலர்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இது we neck பாருங்கள், we neck.
இந்த கவுன் வந்து ஃபொக்கெட் மாடல்.
ஆஹா
இந்த கவுன் பட்டின் வச்சுருக்கு ஃபுல்லாக. இது நல்ல லுக்கான டிசைனாகவும் இருக்குது, ஃபோட்டோ ஷூட்டுகளுக்கும் ஓகேயாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. இதுக்கு பதினஞ்சு வீத டிஸ்கவுண்ட் இருக்குது.
வேறு வேறு கலர்ஸ் இருக்குது அவங்கள்ட்ட.
இதில் கலர்ஸ் இருக்குது, எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குது. பட்டர் கலர், க்ரீன் கலர், எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குது இதில்.
இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய வச்சிருக்கணும். நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது வந்து ஒரு ஃப்ராக் மாடல், அடுக்கு வச்ச மாதிரி ஒரு ஃப்ராக் மாடல்.
ஆஹா
இது வந்து கிறிஸ்மஸ் அதுகளுக்கும் வேர் பண்ணக்கூடியதாக இருக்கும்.
ஆஹா இதே கணக்கு சும்மா நல்லா இருக்குது பாருங்க guys, இது என்னமா இருக்குன்னு சொல்லி சும்மா ஜுனிக்கா டிசைன் ஒன்று நாங்கள் ஃபோட்டோ ஷூட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை வியர் பண்ணிட்டு போகலாம். அவ்வளவு பார்த்தீங்கன்னா தனி லுக்காக தெரிவிங்க பாருங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இது மட்டும் இல்லை, இப்படி இன்னும் ஒரு க்ரீன்லேயும் இருக்குது பாருங்க. அந்த க்ரீன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசுகள் இருக்குது. வேண்டிய கலரில் நீங்கள் சூஸ் பண்ண சைஸ் எல்லாம் இருக்குது உங்கள்கிட்ட.
ஓ, இதில் எல்லா சைஸும் இருக்குது, டூ எக்ஸ்எல்ல இருந்து இருக்குது.
ஆஹா
இதுவும் வந்து ஃப்ராக் மாடல் தான். இதில் கலர்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸில் இருக்குது. பிங்க் இருக்குது, ரெட் இருக்குது. கொமனாக இதுலேயே எல்லா கலர்ஸும் வந்து சேர்ந்து இருக்குது.
ஆஹா
இதோட ப்ரைஸ் வந்து மூவாயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வரும்.
ஆஹா
இதில் சைஸ் எல்லா சைஸும் இருக்குது. நீங்கள் வந்து யூஸ் பண்ணி எடுக்கலாம். ஃபோட்டோ ஷூட்டுக்கும் ஓகேயாக இருக்கும்.
இதுவும் பாருங்க, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான டிசைனில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ட்ரெஸ் வந்து மோஸ்ட்லி கொழும்பு பக்கம் வங்காளிலாம் பார்த்தீங்கன்னா இப்படி அரசு தான் வியா பண்ணுவீங்க. அப்படியே அரசுகள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நாங்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்டோட பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதுதான் இப்போ ரெண்டிங்காக போய் கொண்டிருக்கு. ரெண்டிங் கலெக்ஷன்ஸில் இதுவும் உண்டு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வச்சிருக்கீங்க. உங்களுக்கு வேண்டிய கலர்ஸை பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் பாருங்க வயசு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி வேண்டிய கலரில் பார்த்தீங்கன்னா வேண்டிய லுக்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடல் இருக்குது பாருங்க. இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூஸ் பண்ணி எடுக்கலாம். இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ட்ரெஸ் இருக்குது. ஷர்ட் மாடலில் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கான ட்ரெஸ் நிறைய வந்திருக்குது. இதில் நீங்கள் பார்த்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. மிச்ச கலர்ஸ் இருக்குது இதில்.
ஓ, இதில் க்ரீன் இருக்குது, எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குது.
ஆஹா
சைஸும் ஓகே. இது சைஸும் எல்லா சைஸும் இருக்குது.
ஆஹா
வேறு வேறு டிசைன்லேயும் இருக்குது.
ஆ ஓகே கைஸ் பாருங்க கைஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இறக்கி இருக்கிறோம். இந்த தீபாவளியை இட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் இந்த ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கோம். வந்து பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி வேண்டிய மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மெட்டீரியல் எல்லாம் பாருங்க, இந்த வெக்கைக்கு பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் எல்லாம் வேறு லெவலில் இருக்கும் பாருங்க.
இதுவும் வந்து ஷர்ட் மாடல்.
ஆஹா
இது காமனாக ஜீன்ஸுக்கு எல்லாத்துக்கும் போடலாம்.
ஆஹா
இப்போ கேர்ள்ஸ் கூட இதான் போடுறவை. ஜீன்ஸுக்கு டெனிம் ஸ்கர்ட்டுக்கு கேர்ள்ஸ் கூட பாவிக்கிறது இப்படி மாடல் தான். இது எல்லா சைஸ்லேயும் இருக்குது. இங்கே வந்தால் எடுத்துக்கொள்ளலாம் நீங்கள். கலர்ஸும் சைஸும் இருக்குது. இது இதுவும் வந்து ஒரு ஜீன்ஸுக்கு போடக்கூடிய மாதிரி மாடல். ஸ்கர்ட்டுக்கு டெனிம் ஸ்கர்ட் ஜீன்ஸுகளுக்கு போடலாம் காமனாக.
ஆஹா
இது வந்து நீங்கள் உள்ளுக்குள்ளே ஒரு டிஷர்ட் மாதிரி வரும், மற்றது வெளியில் போடுற மாதிரி நீங்கள் கொமனாக போடலாம்.
ஆஹா
இப்போ இந்த கேர்ள்ஸ் கூட இதான் இப்படி தான் போடுற பாவிக்கிறோம்.
இதில் எத்தனை கலர்ஸ் இருக்குது?
இதில் மூன்று கலர்ஸ் இருக்குது. இது வந்து ஃப்ராக் மாடல். இது ஃபுல் ஸ்லீவ் வச்ச மாதிரி.
ஆ
இதில் ஸ்ட்ரக்சபிள் இருக்குது, சைஸ் இருக்குது. எல்லா லார்ஜில் டூ எக்ஸ்எல் த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. இது கிளாஸ் வலுக்கு காமன் கிளாஸ் வலுக்கு எல்லாத்துக்கும் போட்டுன்னு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கலர்ஸும் இருக்குது.
ஆஹா ஆ வேண்டிய கலர்ஸில் சூஸ் பண்ணி எடுக்கலாம். என்ன இதுலேயும் பாருங்க நீங்கள் கலர்ஸ் எல்லாம் படியாக தாராளமாக வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய கலர்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ
பாருங்க இந்த மாதிரி ட்ரெஸ் இருக்குன்னு சொல்லி.
இது வந்து ஃப்ராக் மாடல். இது பட்டன் வச்சுருக்கு ஃபுல்லாக. இதில் சைஸ் இருக்குது, மீடியத்தில் இருந்து டூ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. கொமனாக இது எல்லாரும் போடக்கூடிய மாதிரி கவுன் தான். இதில் கலர்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. மெரூன் கலர் இருக்குது, ப்ளூ கலரும் இருக்குது, டார்க் ப்ளூ, இவ்வளோ கலர்ஸ்லேயும் இருக்குது.
ஆஹா வேண்டிய மாதிரி சூஸ் பண்ணி எடுக்கலாம். என்ன பாருங்க என்ன மாதிரின்னு சொல்லி இந்த ட்ரெஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கெல்லாம் டிஸ்கவுண்ட் இருக்குது தானே என்ன?
ஓ ஓ எல்லாத்துக்கும் பதினஞ்சு வீத டிஸ்கவுண்ட் இருக்குது வலிமையாகவே. இதுவும் ஃப்ராக் மாடல் தான். இதில் வேறு வேறு டிசைன்லேயும் இருக்குது, கலர்லேயும் இருக்குது. இதுவும் இதுவும் ஃப்ராக் தான். இது வேறு டிசைன், ஒவ்வொரு ஒரு டிசைன்லேயும் இருக்குது.
ஆஹா
வேறு வேறு கலர்ஸும் இருக்குது.
ஓகே. ஆஹா
சைஸ் மீடியத்துலேருந்து டூ எக்ஸ்எல் வரை த்ரீ எக்ஸ்எல் மட்டும் இருக்குது.
நிறைய வச்சிருக்கிறேன் பாருங்க என்ன மாதிரி இருக்குண்டு. உங்களுக்கு வேண்டிய மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணலாம்.
இது வந்து பெரியாக்கள் போடக்கூடிய மாதிரி ஃப்ராக் மாடல்.
ஆஹா
இதில் சைஸ் எல்லா சைஸும் இருக்குது. மற்ற கலர்ஸும் நீங்கள் சூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே. ஆஹா
பெரியாக்கள் கூடுதலாக இப்படி சட்டையெல்லாம் வந்து கேட்குறவங்க. சைஸ் கலர்ஸ் எல்லாம் இருக்குது.
அதெல்லாம் ஒரே மாடல் தானே என்ன?
ஓ ஒரே மாடல் தான்.
பாருங்கள் இதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூஸ் பண்ணி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேண்டிய மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதுவும் வந்து ஃப்ராக் மாடல் தான். இது இப்போ வெக்க காலத்துக்கு துணியும் கொஞ்சம் இதாக இருக்கும், மெ மென்மையான துணி.
ஆஹா
மற்றது இதில் சைஸ் எல்லா சைஸும் இருக்குது.
ஓகே.
கோமலா நார்மலாகவே கேர்ள்ஸ் வியர் பண்ணக்கூடியதாக இருக்கும். எல்லா சைஸும் இருக்குது. டூ எக்ஸ்எல்ல இருந்து இருக்குது. Two X L, three X L, four எக்ஸ்எல்லேருந்து எல்லா சைஸும் இருக்குது. இது நார்மலாகவே எல்லோரும் வியர் பண்ணுவினம். இதில் எல்லா கலர்ஸும் இருக்குது.
இந்த மூன்று கலர்ஸ்லேயும் வந்துருக்கு. இது ஒரு ஃப்ராக் மாடல் உண்டு, கை இல்லாமல்.
ஆஹா.
இது வந்து வெளி மாவட்டங்களில் இப்படியே போடுவினம். நீங்கள் இங்கே வந்து கோட்டும் போடலாம், என்னவும் போடலாம். இது கோட் இல்லாமையும் நீங்கள் போடலாம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போடலாம். இது நீங்கள் வேர் பண்ணக்கூடிய இருக்கும். எல்லா சைஸும் இருக்குது.
இந்த கலர்ஸ் இருக்குது உங்கள்கிட்ட?
ஓ, நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த கலர்ஸ் இருக்குது.
ஆஹா. வேண்டிய கலர்ஸ் நாங்கள் சூஸ் பண்ணி எடுக்கலாம் என்ன?
ம்
பாருங்க, சில கலர்ஸ் எல்லாம் இருக்குது உங்களுக்கு ஏற்ற மாதிரி.
இதுவும் வந்து ஒரு ஃப்ராக் மாடல் தான். இதுலேருந்து ஸ்மால் சைஸில் இருந்து ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
அது நார்மலாக வியர் பண்ணக்கூடிய மாதிரி ட்ரெஸ்ஸுகள் தான் என்ன?
ஓ, இதில் கலர்ஸ் எல்லாம் இருக்குது.
லைட் கலர்ஸ் என்ன?
லைட் கலர்ஸ் வந்துருக்கு.
ஆஹா. இதில் கலர்ஸ் இருக்கா உங்கள்கிட்ட?
ஓ, இந்த பிங்கும் இருக்குது.
பாருங்க, சில ம் டிஸ்கவுண்டோட பார்த்தீங்கன்னா எப்படி ட்ரெஸ்ஸுகளை பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. இல்லை பார்த்தீங்கன்னா பெஸ்ட் குவாலிட்டி ட்ரெஸ்ஸுகள் பாருங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு பிடிச்சிருந்தா பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸுகள் பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே சுன்னாகத்தில் உள்ள அகி ரெயின்போ ஃபேஷனில் வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதுவும் ஃப்ராக் மாடல் தான். இது நார்மலாகவே சைஸ் இருக்குது எல்லாத்துலேயும், கலர்ஸும் இருக்குது.
ஆஹா. ஆஹா.
இது வளமையாகவே எல்லாத்துக்கும் போடலாம். நார்மலாக கிளாஸ்களுக்கும் போடலாம், லுக்காக இருக்கும்.
இதெல்லாம் ஃபோட்டோ ஷூட்டுக்கெல்லாம் வேறு லெவலில் இருக்கும்.
பட்
இது பாருங்கள், வி நெக்கில் வருது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ் நீங்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி ஃபொரின் ஃபொரினர்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது பிடிச்ச ட்ரெஸ்ஸாக இருக்கும்னு சொல்லி நம்புறேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் இருக்குது. வேண்டிய கலர்ஸை பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் தான் இருக்குது. ரெண்டு தான் இருக்குன்னு.
ஓ, ரெண்டு கலர்ஸ் தான் இருக்குது.
ஆஹா. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் இருக்குது. வேண்டிய மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணி இதெல்லாம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்டோட கொடுத்து கொண்டிருக்கீங்க.
டிஸ்கவுண்ட் இருக்குது எல்லாத்துக்கும். இதுவும் வந்து ஃப்ராக் மாடல். இது வளமையாகவே பார்ட்டிகள் அதுகளுக்கும் போட்டு கொண்டு போகலாம். இது கேர்ள்ஸ் கூட இதை தான் விரும்புகிறவையல். இதில் எல்லா கலர்ஸும் இருக்குது. வேறு வேறு டிசைன்லேயும் வேறு வேறு கலர்ஸ்லேயும்.
ஆ, இது ஃபுல்லாக போடுற ட்ரெஸ் என்ன?
ஓ, வேறு வேறு கலர்ஸ்லேயும் இருக்குது, வேறு வேறு டிசைன்லேயும் இருக்குது.
ஓகே, இது ஃபுல் கவுன் என்ன? ஆஹா.
பர்த்டே பார்ட்டி, வெட்டிங் அப்படி இதுகள் போட்டுட்டு போகலாம். இதில் சைஸ் எல்லாருக்கும் சை எல்லா சைஸும் இருக்குது. இது வந்து ஃப்ராக் மாடல்.
ஆஹா.
இது லாஸ்டிக் வருது. கிளாஸ் வலுவு கூட போடலாம். வீநெக் வச்சது. நீங்கள் சைஸ் இருக்குது. இதில் எல்லா சைஸும் இருக்குது. கூட ஸ்மால் சைஸில் இருந்து டூ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. இது கிளாஸ் அது இதுன்னு போடலாம்.
கலர்ஸும் இருக்குண்ணா உங்கள்கிட்ட?
ஓ, கலர்ஸும் இருக்குது. இதுவும் வந்து கவுன் மாடல், பொக்கெட் வச்சது, கொலர் வச்ச மாதிரி.
ஆஹா.
நீங்கள் நிறைய கலர்ஸ் இருக்குது. கலர்ஸ் கொஞ்சம் நல்ல கலர்ஸ் தான் இருக்குது. இதுலேயும் கிளாஸ் வெல் கொமனாக எல்லாத்துக்குமே இது போட்டு கொண்டு போகலாம்.
ஓகே.
வேறு வேறு க டிசைன்லேயும் இருக்குது ஃப்ராக்குவல்.
பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜுனிக்கா டிசைன் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பாருங்க. நல்ல கலர் உண்டு உண்மையாக.
இது யங் ஷூட்.
ஆஹா.
இது கொமனாக எல்லாத்துக்கும் போட்டு கொண்டு போகலாம். பர்த்டே ஃபங்க்ஷன் அதுகளுக்கும் போடலாம்.
இது பார்க்கவே வியர் பண்ணாகிறதுக்கு நல்லா இருக்குமே.
ம்
பாருங்க கைஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கவுண்ட் தான் கொடுத்து கொண்டிருக்கீங்க.
இதுவும் ஃப்ராக் மாடல் தான். இதில் கலர்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ்.
ஆஹா.
இதில் சைஸும் எல்லா சைஸும் இருக்குது. த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல்லேருந்து இருக்குது.
ஓகே.
கிளாஸுகளுக்கும் போடலாம், பெரிய ஆக்களும் போடலாம். இதில் எல்லாம் ஓ
ரவுண்ட் நெக்கில் வருது என்ன? இது பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர். உங்களுக்கு வீடியோக்கு என்ன மாதிரி இருக்கிறது தெரியல. பாருங்க, ஒரு டிஃப்ரெண்ட் லுக்கில் பார்த்தீங்கன்னா இது இருக்குது. இதே மாதிரி கலர்ஸ் இருக்குது.
கலர்ஸ்.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேறு வேறு கலர்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்காக இந்த ட்ரெஸ் இருக்குது. வேண்டிய கலரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது வந்து ப்ளவுஸ் மாடல்.
ஆஹா
இது கூட ஒஃபிஷியல் மாதிரி போடலாம்.
ஆஹா
இதில் காத்தோட்டமாகவும் இருக்கும். துணி மெட்டீரியலும் நல்ல துணி. நீங்கள் ஆஃபீஸுக்கு போட்டு கொண்டு போகலாம். எல்லா சைஸ் சைஸ் இருக்குது, எல்லா கலர் சைஸ் எல்லாம் இருக்குது.
இதெல்லாம் வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். சின்னமாக இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு வேண்டிய மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கலாம். இதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் இருக்குது பாருங்கள், என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இந்த ப்ளூ எல்லாம் பாருங்க, வேறு லெவலில் இருக்குமே. வேண்டிய மாதிரி பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணலாம். எல்லாம் கொலர் மாடல் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா we neck, we நெக்லேயும் வருது உங்களுக்கு. இதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் வருது. வேண்டிய கலரை பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது வந்து டாப் மாடல்.
ஆஹா,
இதில் டிசைன் இருக்குது, நிறைய கலர்ஸும் இருக்குது இதில்.
பார்க்க எவ்வளோ செமையாக இருக்கு என்ன.
ஓ, இதில் ரெட் கலர் பூ வெள்ளை ஒயிட் கலர் வந்து சேர்ந்துருக்கு. இது ஆரி ஒர்க் பண்ணியிருக்கு, கைக்கு முன்னுக்கெல்லாம் ஆரி ஒர்க் பண்ணியிருக்கு.
ஆஹா ஆஹா
கீழேயும் பார்டர் வச்சுருக்கு ஆரி ஒர்க்கில். இது கொமனாக வெட்டிங் அது பர்த்டே பார்ட்டிக்கெல்லாம் போட்டுட்டு போகலாம்.
ஆஹா ஓகே, கோயில் ஃபங்க்ஷன் அது இது ரெண்டு சொல்ல நான் போட்டுக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓ
இதே மாதிரி கலர்ஸ் எல்லாம் வச்சுருக்கீங்க என்ன. இல்லை பாருங்கள், கலர்ஸ் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு வேண்டிய கலர்ஸை பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, என்ன கலர் வேணுமோ நீங்கள் இங்கே வந்து வாங்கலாம். இப்படி பார்த்தீங்கன்னா கலர்ஸ் இருக்குது பாருங்க. இது மாதிரி ஜுனிக்கா டிசைன் இப்படி பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுக்கிற சரியான சீரமும் அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேரான ஆட்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் எடுத்து காட்டும் என்ன.
ம் இது வந்து டாப் மாடல்.
ஆஹா
இது கூடுதல் இது மஞ்சள் கலர். இதில் ஆரி ஒர்க் இதுலேயும் செஞ்சுருக்குது.
ஆஹா
ஆரி ஒர்க் பார்டர் ரொம்ப நல்ல டொப்பாக இருக்கும். இது கோயிலுகளுக்கு ஃபங்க்ஷனுகளுக்கும் போட்டுட்டு போகலாம். இது கோயில்களுக்கு போட்டுட்டு போகலாம் கூட. இதில் எல்லா சைஸும் இருக்குது, பெரிய சைஸும் இருக்குது.
ஓகே.
இது four X L, three X L, five எக்ஸ்எல்ண்டு இருக்குது.
ஆ
இல்லை கொமனாக எல்லாரும் இது கூட யூஸ் பண்ணுறவையல்.
இதில் பாருங்க கைஸ், உங்களுக்கான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இதுகளையும் பாருங்க நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வேண்டிய மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. அதை இதை காட்டுங்க.
இதுவும் டாப் தான்.
ஆஹா
இதுலேயும் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கு. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, லைட் கலர்ஸ். மற்றது பாடி ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்குது. இதுவும் கொமனாக ஒர்க் பண்ணுறாக்கள் போட்டுட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். சைஸும் இருக்குது, எல்லா சைஸும் இருக்குது இதில்.
ஆ கலர்ஸ் எல்லாம் இருக்கா?
ஓ, கலர்ஸ் இருக்குது, எல்லாம் லைட் கலர்ஸ் டார்க் கலர்ஸ்ன்னு இருக்குது கொமனாக.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கான கலரை பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள் என்ன மாதிரி கலர்ஸ் இருக்குன்னு சொல்லி. வேண்டிய கலரில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுக்க இந்த ப்ளூ எல்லாம் பாருங்கள் என்ன மாதிரி இருக்குன்ட்டு. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் கலர் செலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இதில் வேறு வேறு டிசைன்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அவங்க இவங்க வச்சுருக்கீங்கன்னா இது.
இதுவும் வந்து ஜீன்ஸுக்கு போடக்கூடிய ஒரு டொப் மாதிரி. இது கொமனாக கேர்ள்ஸ் கூட பாவிக்கிறது. இது இங்கே இல்லை, இது நியூ ஸ்டாக் வந்திருக்கு.
ம்
இப்போ இதுக்கு ஒரு செயின் போட்டு வடிவா இது போட்டால் நல்லா இருக்கும், ரிச் லுக் ஒன்று இருக்கும்.
ஆஹா ஆஹா ரிச் ரிச் லுக் ஒன்று இருக்குமே. ஆஹா இதுலேயும் கலர்ஸ் வச்சுருக்கீங்க போல்.
இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது.
ஆ பாருங்க சில கலர்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. உங்களுக்கு வேண்டிய கலரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாம் பார்த்தீங்கன்னா ரேர் பீஸுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுருக்கணும். எல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் நீட்டாக செயின் தங்கச்சி சொன்ன மாதிரி தான் நீட்டாக செயின் ஒன்று போட்டு ஒரு ஜீன்ஸுக்கு வியர் பண்ணிட்டு போனால் அவ்வளோத்துக்கு சும்மா பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. என்ன இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வேறு லெவல் உண்மையாக.
ஓ,
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வியர் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்கள் ராணி தான், அப்படி ஒரு கலெக்ஷன். இதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் இருக்குது. வேண்டிய கலர்ஸை பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே.
இதுவும் வந்து டொப் தான். ஜீன்ஸுக்கு கொமனாக போடலாம். இது பொக்கெட் வச்ச மாடல், கொலர் வச்சிருக்குது.
ஆஹா.
கேர்ள்ஸ் கூட இப்போ வேர் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே. ஆஹா.
லுக்காகவும் இருக்கும், ஸ்டைலாகவும்.
இப்போ ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே என்ன?
ஓ, நியூ கலெக்ஷன் இப்போ வந்திருக்கு.
ஆஹா. பாருங்க கலர்ஸை இதெல்லாம் வேறு லெவல் யூனிக்கான கலர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்த்து எடுக்கிற சரியான கஷ்டம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் செலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுலேயும் இருக்குது. பாருங்க, இதெல்லாம் பாருங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி இப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி பார்த்தீங்கன்னா கலர்ஸில் பார்த்தீங்கன்னா வச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சைஸ் எல்லாம் இருக்குது அதில்.
ஓ, எல்லா சைஸும் இருக்குது.
ஆஹா.
மீடியத்துலேருந்து சைஸ் இருக்குது.
ஓகே. பாருங்க கைஸ் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இதில் மாதிரி ரேர் பீஸுகள் வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோத்துக்கு அழகாக இருக்கும் பாருங்க.
இதுவும் வந்து டொப் தான்.
ஆஹா.
இதில் இது எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குது, சைஸும் இருக்குது.
ஆஹா.
மற்ற இதுலேயும் ஆரி ஒர்க் பண்ணி இருக்குது.
ஒரு டிஃப்ரெண்டான லுக்கில் இருக்குன்னு.
ஓ, கலர் வச்ச மாதிரி எல்லா கலர்ஸும் இருக்குது. வேறு வேறு டிசைனில் வேறு வேறு கலர்ஸ் இருக்குது.
ஆஹா. பாருங்கள், இதிலே நீங்கள் உங்களுக்கு வேண்டிய மாதிரி பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி.
இது ஜீன்ஸ் வலுக்கு கூட கேர்ள்ஸ் வேர் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இது பாருங்கள், நல்ல கலர் உண்டு, நல்ல பிரைட்டாக தெரியுங்க. இதெல்லாம் வியர் பண்ணிட்டு போனீங்கன்னா இதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கலர்ஸ் நிறைய வச்சிருக்கீங்கன்னா பாருங்க. அந்த க்ரீன் எடுத்து காட்டுங்க, அதெல்லாம் வடிவாக இருக்குன்னு. இந்த க்ரீன் எல்லாம் பாருங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு, வேறு லெவலில் இருக்குது கைஸ். வாவ்.
இது வந்து டொப் தான். இதில் கலர்ஸ் எல்லாம் இருக்குது.
ஆஹா.
பொக்கெட் வச்ச மாடல் கலர்ஸ் இருக்குது. ஷோர்ட்டாக போடலாம். இது கிளாஸ் பிள்ளைகள், யூனிவர்சிட்டி அக்காக்கள் வந்து வாங்குறவைகள்.
ஆஹா.
இதில் சைஸ் எல்லா சைஸும் இருக்குது, கலர்ஸும் இருக்குது கூட.
ஓகே.
இது ஷோர்ட்டாக இல்லை கூட கேர்ள்ஸ் பாவிக்கிற மாதிரி இருக்கும்.
பாருங்க கைஸ் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேறு வேறு ஐட்டம் இருக்குது பாருங்க. இதுலையும் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு. பாருங்க, இப்படி பார்த்தீங்கன்னா கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு. வேண்டிய கலர்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது.
இது வந்து ஃப்ராக் மாடல் டாப்.
ஆ.
இது கூட கேர்ள் கொமனாக போடலாம். யூனிவர்சிட்டி அக்கா அப்படி அக்கள் போடலாம்.
ஆஹா.
இல்லை சைஸ் இருக்குது, எல்லா சைஸும் இருக்குது, கலர்ஸும் இருக்குது. க்ரீன் கலர், ஓ லைட் கலர்ஸ் தான் இருக்குது.
ஏன்னா லைட் கலர்ஸ் தானே என்ன வருது. ஆஹா.
இது கிளாஸ் பிள்ளைகள் கூட போடக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து ஃபங்க்ஷனுகளுக்கு போடக்கூடிய மாதிரி ஃப்ராக் டாப் மாடல்.
ஆ.
இதுக்கு செ இதுக்கு ஆரி ஒர்க் எல்லாம் பண்ணிருக்கு. இதுக்கு ஜீன்ஸ் சோல் எல்லாம் நாங்கள் செட்டாகவே இருக்குது. இது வந்து
ஜீன்ஸுண்ட போர்டருக்கும் ஆரி ஒர்க் வருது என்ன?
ஓ
ஜீன்ஸுண்ட போர்டர், இந்த ட்ரெஸ்ஸுண்ட போர்டருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் வருது பாருங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கழுத்தும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டான கழுத்து உண்டு. கையுக்கும் பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் வருது. இது சோடெல்லாம் சேர்ந்து வருது என்ன?
ஓ சோல் கால் எல்லாம் சேர்ந்து வரும். இது வந்து வெளியில் கூட ப்ரைஸ் போகுது. நாங்கள் தீபாவளிக்காக ஆஃபரில் வச்சுருக்கோம். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, காட்டுன்னு வரும். வேறு வேறு டிசைன்லேயும் இருக்குது.
பாருங்க guys, உங்களுக்கு வேண்டிய டிசைனை நீங்கள் பார்த்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பொடியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிம்பிளான ஒர்க் தான். கழுத்துக்கு ஒர்க் வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழ் போர்டருக்கு ஒர்க் வந்திருக்குது. இதுதான் சோல். சோலை பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜீன்ஸுன்ற போர்டருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரி ஒர்க் வந்திருக்குது, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் பாருங்க ஒரு டிஃப்ரெண்ட் லுக்கில் இருக்குது. அண்ட் கழுத்தை பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி வி நெக்கில் வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையுக்கு ஆரி ஒர்க் வருது. சோலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரி ஒர்க் வந்திருக்குது. சோல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் தான். அந்த அவ்வளோத்துக்கு கண்ட்ராஸ்டாக இல்லாமல் நார்மல் ஆரி ஒர்க் வந்திருக்குது. ஜீன்ஸுன்ற போர்டருக்கும் பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் வருது. இதெல்லாம் என்ன ப்ரைஸுக்கு கொடுக்குறீங்க?
ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவா, ஐயாயிரம் ரூபா அப்படி இருக்குது.
ஆஹா
எல்லா ப்ரைஸ்லேயும் நார்மலாகவே இருக்குது எல்லாம்.
ஆஹா எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ டிஸ் பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் கொடுத்து கொண்டிருக்கீங்கன்னா உங்களுக்கு வேணுமென்று இதெல்லாம் வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது மட்டும் இல்லை, இதுலேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கிறேன்.
இது டெனிம் ஃப்ராக் உண்டு.
ஆஹா
இது கோட் போட்டும் போடலாம், நீங்கள் டிஷர்ட் போட்டும் போடலாம். இது ஷோர்ட்டாக இப்போ கேர்ள்ஸ் விரும்புகிற மாதிரி இருக்கும். இதில் சைஸ் கலர்ஸ் வேறு வேறு டிசைன்லேயும் இருக்குது. இது வந்து ஸ்கர்ட் இருக்குது. இதில் ஃபுல்லாகவும் இருக்குது, ஷோர்ட்டாகவும் இருக்குது.
ஆ ஆஹா
எல்லாத்துலேயும் சைஸும் இருக்குது, கலர்ஸ் இருக்குது. டெனிம் ஸ்கர்ட் இருக்குது, ஒபி ஸ்கர்ட் இருக்குது.
ஆஹா
இது முக்கா ஸ்கர்ட் கூட பெரியாக்கள் எல்லாம் வந்து கேட்குற வெயில்.
ஆஹா
இதில் சைஸ் இருக்குது, கலர்ஸும் இருக்குது.
ஆஹா
இருபத்தெட்டு சைஸில் இருந்து சைஸ் இருக்குது. ஓ, இது நிறைய ஸ்கர்ட் வந்தது. இது நிறைய சேல் ஆகிட்டு இப்போ நாலு ஸ்கர்ட் தான் இருக்குது.
ஆஹா
இதில் கலர்ஸும் நாலு கலர்ஸ் தான் இருக்குது.
ஆஹா ஓகே. உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட் இதுலையும் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் இருக்குது. பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி
இது வந்து நாங்கள் இப்போ பார்த்த மாதிரி தான் ஸ்கர்ட் மாடல். இதில் நிறைய நிறைய டிசைன்லேயும் இருக்குது, கலர்ஸும் இருக்குது. எல்லாத்துலேயும் சைஸ் இருக்குது, கலர்ஸ் இருக்குது.
வேண்டிய மாதிரி அவங்க சூஸ் பண்ணலாமே என்ன?
ஓ, நிறைய இருக்குது. இதில் நிறைய ஃப்ராக் மாடல் இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கும் இருக்குது, பெரிய ஆக்களோட சைஸும் இருக்குது. கொஞ்சம் வேறு வேறு டிசைனில் இது ஃபினஃபோம் மாடல் எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குது.
ஆஹா ஆஹா
வேறு வேறு டிசைனில் நிறைய ஃப்ராக் மாடல் இருக்குது.
எல்லாம் இப்போ ஆஃபரில் போய் கொண்டிருக்கேன்.
ஓ, இப்போ எல்லாம் தீபாவளிக்காண்டி நாங்கள் எல்லாம் ஆஃபரில் போட்டிருக்கிறோம்.
நீங்கள் வேண்டிய மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே சூஸ் பண்ணி எடுக்கலாம். பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. பெரியாக்களுக்கு பெரியாக்கள் போடுற மாதிரி பார்த்தீங்கன்னா சின்னாக்களுக்கும் இப்போ ட்ரெஸ்ஸு எல்லாம் வந்துருக்குது. நாங்கள் இங்கே பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இதுலையும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. வேண்டிய கலர்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க.
இதுவும் வந்து எல்லா ஃப்ராக் மாடல் தான் சின்னாக்கள்கிட்ட. இதில் எல்லா சைஸும் இருக்குது, கலர்ஸும் இருக்குது. இதுவும் வந்து ஃப்ராக் மாடல். இது ஒரு புது டிசைன் இப்போ நியூவாக வந்தது. இதில் எல்லா கலர்ஸும் இருக்குது. நிறைய கலர்ஸ் இருக்குது. பர்பிள், பிங்க் அண்ட் ரெட் அண்டும் இருக்குது. இதுவும் ஒரு ஃப்ராக் மாடல். இதுவும் இப்போ பெரியாக்கள் போடுற மாதிரி டிசைன் இல்லை, சின்ன பிள்ளைகளுக்கும் வந்துருக்குது. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. பர்பிள் கலர், பிங்க் கலர், பட்டை கலர் எல்லாமே இருக்குது.
அதே மாதிரி இதுலேயும் ஒரு டிசைன் வந்திருக்கு. இது கோட் மாடல். இது பெரியாக்களுக்கு பெரியாக்களோட மாடலில் இப்பயும் வந்திருக்குது எங்கள் சின்ன பிள்ளைகளுக்கும்.
ஆஹா,
உள்ளுக்க கவன் மாதிரி.
இதே மாதிரி வேறு வேறு கலர்ஸும் இருக்குது. நீங்கள் பாருங்கள், வேறு வேறு கலர்ஸும் இருக்குது. நாங்கள் வேறு வேறு கலர்லாம் பார்த்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சின்ன பெரியாக்கள் மோஸ்ட்லி போடுற மாதிரி பார்த்தீங்கன்னா சின்னாக்களே நிறைய ட்ரெஸ்ஸுகள் இங்கே வந்திருக்கு. நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. வேண்டிய மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கலாம். கேர்ள்ஸுக்கு மட்டுமல்ல இல்லை பாய்ஸுக்கும் இருக்குது. நான் காட்டிக்கிறேன் பாருங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இப்படி பார்த்தீங்கன்னா வேறு வேறு கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கலாம் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு வேறு கலர்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதுவும் ஃப்ராக் மாடல், வேறு வேறு டிசைனில் இருக்குது. இது கோட் மாடல் மாதிரி.
ம்
இது கோட் மாடல். இது சின்ன பிள்ளைகள் கோட் போட்டும் போடலாம்.
ஆ பாருங்க கைஸ், சின்ன ட்ரெஸ்ஸுங்க நிறைய வச்சுக்கேன். வேண்டிய மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுவும் பார்த்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஹேங் பண்ணியிருக்கிறோம். என்ன இல்லை வேறு ஆஹா வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெஸ்ஸுகள் சின்ன ட்ரெஸ்ஸுகள் எல்லாம் இங்கே இருக்கு.
ஓ, இங்கே எல்லாம் ஹேங் பண்ணி இருக்கு.
நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. வேண்டிய மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே சூஸ் பண்ணி எடுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி. கடல் போல் பார்த்தீங்கன்னா இங்கே கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கால சின்னாக்கள் பசங்களுக்கான ட்ரெஸ்ஸுகளும் பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுருக்கேன் காணலாம். வேண்டிய மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் இதுலையும் சூஸ் பண்ணி எடுக்கலாம் பாருங்கள். இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. மேலே பாருங்க பொம்மை குட்டி போட்ட ட்ரெஸ்ஸுகள் இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் நாங்கள் ட்ரெஸ்ஸுகளை சூஸ் பண்ணி எடுக்கலாம். ஒவ்வொரு மெட்டீரியலில் பார்த்தீங்கன்னா இங்கே வச்சிருக்கணும். வேண்டிய மெட்டீரியல் நாங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெனிம்ல எல்லாம் காய்ச்சடிகள் இருக்குது. நான் காணச்சு எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்னாக்களுக்கான காய்ச்சடிகள் டெனிமில் இருக்குது பாருங்க.